கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாக. ஆவியின் கனி 12. பொதுவாக நமக்கு ஆவியின் கனி என்றால் 9 தான் ஞாபகம் வரும். இந்த வீடியோவில் 12 விதமான கனிகளை குறித்து பார்க்கலாம் வாருங்கள். முதலாவது அன்பு, 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். சந்தோஷம், 1 தெசலோனிக்கேயர் முதல் அதிகாரம் 6ஆம் வசனம். சமாதானம், ரோமர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 4 நீடிய பொறுமை, கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தயவு, எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். நற்குணம், ரோமர் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஏழாவது விசுவாசம், கலாத்தியர் 5:6. சாந்தம், 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இச்சையடக்கம், 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். 10வது நீதி, பிலிப்பியர் 1:10, 2 தீமோத்தேயு 2:22, யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். 11வது உண்மை, எபேசியர் 5:9, 1 கொரிந்தியர் 5:8, வெளி 2:10. 12வது நற்கிரியை, கொலோசியர் 1:10, எபேசியர் 2:10, தீத்து 2:14. 12 விதமான ஆவியின் கனிகளை குறித்து வேதாகமம் சொல்லுகிறது. ஜீவ விருட்சம் 12 விதமான கனிகளை தருகிறது. வெளி 2:7, 22:2. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். May God bless you.